ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். aswesuma தொடர்பாக ஒரு முக்கியமான சில தகவல்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் இப்போ தான் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக வாரீங்க என்றால் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்லை. நம்ம இப்போ தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஓரிரு காணொலிகளை பதிவேற்றி கொண்டிருக்கிறோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய நீங்கள் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைப்னால எங்களுக்கு அடுத்த கட்டமான வீடியோக்கள் இன்னும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்து நல்ல முறையாக உங்களுக்கு வழங்கக்கூடிய வழங்கக்கூடியதாக இருக்கும். முதலாவது aswesuma தொடர்பாக செய்தி என்னென்னா, aswesuma இரண்டாம் கட்ட பயனாளர் பயனாளர்களுடைய வங்கி கணக்கு திறக்காதவர்களுக்கு உடனடியாக வங்கி கணக்கு திறந்து சமர்ப்பிக்குமாறு வேண்டுகோள் ஒன்று விடுக்கப்பட்டிருக்குது. அதாவது இன்னும் ரெண்டாம் கட்டத்தில் நிறைய பயனாளர்கள் இன்னும் வங்கி கணக்கு இன்னும் திறக்கலை. இது சம்பந்தமாக ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்குது. அதாவது உடனடியாக வங்கி கணக்கு திறந்து அருகில் இருக்கக்கூடிய பிரதேச சபையில் aswesuma காரியாலயத்தில் ஒப்படைக்கும்படி சொல்லப்பட்டிருக்குது. இதற்கு செய்ய வேண்டியது ரொம்ப ஈஸியான வேலை தான், சிம்பிளான வேலை. நீங்கள் aswesuma சம்பந்தமான கடிதங்கள் ஆரம்ப கட்டத்தில் கையளிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஒரு கியூஆர் கோடு ஒன்று தந்திருப்பாங்க. அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு சென்று அங்கே இருக்கக்கூடிய aswesuma அதிகாரியை சந்தித்து அந்த கியூஆர் கோடை காட்டினா அங்கே ஒரு உங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று தருவாங்க. அதாவது வங்கியில் கணக்கொண்டு aswesuma கணக்கு கொண்டு திறப்பதற்கான ஒரு கடிதம் ஒன்று தருவாங்க. அந்த கடிதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்ட உடனே நீங்கள் செய்ய வேண்டிய முதலாவது கட்ட வேலை என்னென்னா, அந்த கடிதத்தை ஒரு ஃபோட்டோ காப்பி கொண்டு அடித்து கொள்ளணும் நீங்கள். ஏன்னா அந்த பிரதேச செயலகத்தில் தரக்கூடிய அந்த கடிதம் வந்து நீங்கள் வங்கியில் கணக்கு கொண்டு புதிய கணக்கு கொண்டு திறக்க திறக்க செல்லும் பொழுது அந்த பிரதேச பிரதேச செயலகத்தில் கொடுத்த அந்த கடிதத்தை வங்கியில் பெற்றுக்கொள்வாங்க. அதனால் நீங்கள் அதை ஃபோட்டோ காப்பி அடித்து வச்சுக்கொள்ளணும். அடுத்த கட்டமாக நீங்கள் வங்கிக்கு சென்ற உடனே வங்கியில் கணக்கு கொண்டு திறக்கிற கூடிய சந்தர்ப்பத்தில் நீங்கள் இன்னும் ஒரு முக்கியமான வேலையை ஒன்று செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வங்கியில் கணக்கு திறக்கும் பொழுது முதலாவதாக ஒரு ஏடிஎம் கார்டு செய்வதற்குரிய எல்லா வசதிகளையும் வங்கியிலே செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக எஸ்எம்எஸ் குறுஞ்செய்தி அந்த பெறுவதற்கான ஏற்பாடுகளை வங்கியில் நீங்கள் செய்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு aswesuma கணக்கில் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு aswesuma கணக்கு கணக்கிலிருந்து பணம் வைக்க வைக்கப்பட்டு விட்டால் உடனடியாக உங்களுக்கு வந்து உங்களோட கையடக்க தொலைபேசிக்கு மெசேஜ் மூலம் அது தகவல் தருவாங்க. நீங்கள் ஒரே யூடியூப்பில் வந்து வீடியோ பார்த்து வீடியோ கீழே கமெண்ட்டில் வந்து எங்களது கணக்கில் இப்போ ரெண்டாம் கட்டம் பணம் தருவாங்க, எப்போ காசு பேங்கில் இடுவாங்கன்னு கேட்டுக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இருக்காதனால அதனால் கண்டிப்பாக மறந்து எல்லோரும் வங்கி கணக்கு திறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அது இரண்டு வேலைகளையும் கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். அடுத்த கட்டமாக வங்கி கணக்கு திறந்த உடனே உங்களுக்கு வங்கி கணக்கு புத்தகம் தரப்படும். அந்த புத்தகத்தை புத்தகத்துடைய அக்கௌண்ட் கணக்கு இலக்கம் அந்த பக்கத்தை நீங்கள் ஃபோட்டோ காப்பி அடித்து கொள்ளணும். அடித்து கொண்டு ஆரம்பத்தில் நீங்கள் பிரதேச செயலகத்தில் வங்கி கணக்கு திறப்பதற்காக கொடுத்த கடிதத்தை ஃபோட்டோ காப்பி அடிக்க சொன்னால் அது ரெண்டையும் நீங்கள் சேர்த்து மறுபடியும் கொண்டு போயிட்டு பிரதேச செயலகத்தில் அஸ்வெசும காரியாலயத்தில் ஒப்படைக்க வேண்டியதாக இருக்கும். அதற்கு பிறகு தான் உங்களுடைய வங்கி கணக்கு உங்களுடைய அஸ்வெசும கணக்கில் வந்து சேர்க்கப்படும். அதற்கு பிறகு தான் உங்களோட வங்கி கணக்குக்கு அஸ்வெசும கணக்கில் பணம் போடப்படும். இதை கண்டிப்பாக நீங்கள் பயனாளர்கள் மறந்துடாமல் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை. அடுத்த கட்டமாக நிறைய நண்பர்கள் வந்து இரண்டாம் கட்டம் பணம் எப்போது வங்கியில் வைப்பு செய்யப்படும் அப்படின்னு ஒரு காணொலி கீழே கமெண்ட் மூலமாக கேட்குறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் நிறைய காணொலிகள் நம்மளோட யூடியூப் தமிழ் யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். அது பயனாளர்கள் காணொலியை முழுவதுமாக பார்க்கறதில்ல. பார்க்காதனால திரும்ப வந்து நம்மக்கிட்ட அதை பற்றியே விசாரித்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு ரெண்டாம் கட்ட பணம் எப்போது வைப்பு செய்யப்படும் வைப்பு செய்யப்படும் இது சம்மந்தமாக நாங்கள் ஏற்கனவே காணொலி போட்டிருக்கிறோம். மறந்துடாமல் அதை நீங்கள் காணொலியை முழுவதுமாக பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு காணொலியில் என்ன சொல்லப்படுதுன்ட்டு தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இரண்டாம் கட்டம் கட்டத்தினுடைய முதல் கொடுப்பனவு சென்ற மாதம் கடைசியில் வங்கிக்கு எல்லாருக்கும் வைப்பு வைப்பு செய்யப்பட்டது. இரண்டாவது கொடுப்பனவு இரண்டாவது மாத கொடுப்பனவு இம்மாத கடைசி, அதாவது நாளை அல்லது முதலாம் தேதி இரண்டாம் தேதிக்குள்ளே உங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பு செய்யப்படும் என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கு கிடைச்சிருக்குது. அடுத்தது உங்களுடைய அஸ்வெசும கணக்கு பணம் வைப்பு செய்ய உங்களுடைய அஸ்வெசும கணக்கில் பணம் வைப்பு செய்யப்பட்டிருக்கிறதா என்று உங்களுடைய கையடக்க தொலைபேசி அல்லது கம்ப்யூட்டர் போன்ற போன்றதில் உங்களுக்கு செக் பண்ணி பார்த்து கொள்ள முடியும். அதாவது உங்களுடைய அஸ்வெசும கணக்கு முதலாம் கட்ட பணியாளர் பயனாளிகள் பயனாளிகளுடைய அந்த கொடுப்பனவு சம்பந்தமாக அவர்களுடைய அஸ்வெசும கணக்கில் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அதே போல் இரண்டாம் கட்டத்துக்கும் அந்த பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. முதலாவது கட்டம் இரண்டாவது கட்டம் என்று ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான தகவல் தான் அது பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது அஸ்வெசும அதாவது நலன்புரி நன்மைகள் சபையினுடைய இணையதளத்துக்கு சென்று அதில் உங்களுடைய ஐடி நம்பரை உள்ளிட்டு பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய முழு விவரங்களும் அங்கே சேர்க்கப்பட்டிருக்குது. உங்களுடைய கணக்கு சம்மந்தமான aswesuma கொடுப்பனவு சம்மந்தமான முழு தகவல்களும் உங்களுக்கு அங்கே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. இது ரொம்ப ஈஸியான ஒரு லேசான வழி ஒன்றது. உங்களுடைய கணக்கு உங்களாலே செக் பண்ணி பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் பயனாளர்கள் வந்து இரண்டாம் கட்ட பயனாளர்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய வங்கி கணக்கை திறந்து கொள்ளுங்கள். திறந்து கொண்டு அதை உடனடியாக கொண்டு சென்று பிரதேச செயலகத்தில் ஒப்படைங்க. வங்கி கணக்கு திறக்கும் பொழுது கண்டிப்பாக முக்கியமாக நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய ஒரு இரண்டு இரண்டு வேலைகள் தான். முதலாவது குறு எஸ்எம்எஸ் வங்கியில் வங்கியில் சென்று நீங்கள் கணக்கு அக்கௌண்ட் ஓப்பன் செய்யும் பொழுது அங்கு சொல்ல அங்கு சென்று பேசினால் அவர்கள் வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் அலர்ட் செய்து கொடுப்பார்கள். அதுபோல் ஏடிஎம் கார்டை செய்து கொடுப்பார். இது ரெண்டும் உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து சேர்ந்து விட்டால் உடனடியாக உங்களோட உங்களது கையடக்க தொலைபேசிக்கு குறுந்தகவல் வந்துவிடும். அடுத்தது இரண்டாம் கட்ட பயனாளிகளுடைய அந்த அரசாங்கத்தினால் தரக்கூடிய அந்த நிதியுதவி ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் நிதியுதவி சம்பந்தமாகவும் ஏற்கனவே நம்ம தெளிவாக காணொலி போடப்பட்டிருக்குது நம்மளுடைய யூடியூப் சேனலில். அதையும் முற்று முழுதுமாக நீங்கள் பாருங்கள். அதுக்கு அடுத்த கட்டமாக நம்மளுடைய யூடியூப் சேனல், இந்த யூடியூப் சேனலை வந்து நம்ம திறந்தது மக்களுடைய நன்மைக்காக, நன்மையை கருதி நம்ம யூடியூப் சேனலை திறந்த யூடியூப் சேனலில் வீடியோக்கள் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நிறைய வீடியோஸ் யூடியூப் சேனலில் aswesuma சம்பந்தமாக போடப்படுது. நிறைய பயனாளர்களுக்கு அது தெளிவின்மை தெளிவின்மையாக இருக்கிறது. அதனால் நமக்கு ஏதோ பயனாளர்களுக்கு புரியக்கூடிய ஒரு விதமாக இந்த காணொலிகளை நம்மளுடைய யூடியூப் சேனலில் tamilnews YouTube சேனலில் ப போடப்பட்டு கொண்டிருக்கிறது. மென்மேலும் இது போன்ற தகவல்கள் aswesuma தம் சம்பந்தமான தகவல்கள், முக்கியமான செய்திகள் தொடர்பாக இந்த யூடியூப் சேனலில் இந்த யூடியூப் tamilnews YouTube சேனலில் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அதனால் எல்லோரும் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வைத்துக்கொள்ளும். அப்போ தான் நம்ம போடக்கூடிய காணொலிகளை உடனுக்குடன் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.